சீதா அபகரிப்பு, வஞ்சகம், சூழ்ச்சி மற்றும் பிரிவின் மகாகாவியம். பஞ்சவடியின் அமைதியும் தீய சகுனங்களும். கோதாவரி ஆற்றின் கரையில் அமைந்திருந்த பஞ்சவடியின் சூழல் மிகவும் ரம்மியமாக இருந்தது. எங்கும் அடர்ந்த மரங்கள், பறவைகளின் கீதங்கள் மற்றும் சலசலவென ஓடும் ஆறு என அந்த இடமே சொர்க்கம் போல் காட்சியளித்தது. ஸ்ரீராமன், அன்னை சீதா மற்றும் லக்ஷ்மணன் ஆகியோர் இங்கே ஒரு குடிலை அமைத்து அமைதியாக வனவாசம் செய்து வந்தனர். ராமனும் சீதையும் இயற்கையோடு தங்களது நேரத்தை செலவிட்டனர். லக்ஷ்மணன் அவர்களை காக்க எப்போதும் விழிப்புடன் இருந்தார். ஆனால் இந்த அமைதிக்கு பின்னால் ஒரு பயங்கரமான புயல் ஒளிந்திருந்தது. லங்கை மன்னன் ராவணனின் தங்கை சூர்பனகை அந்த வனத்தில் சுற்றித் திரிந்தாள். ஸ்ரீராமனின் தெய்வீக அழகை கண்ட அவள் அவர் மீது மோகம் கொண்டாள். தனது மாய சக்தியால் ஒரு அழகான பெண்ணாக உருமாறி ராமனிடம் திருமண தூது சென்றாள். ராமன் தனது மனைவி சீதையை சுட்டிக்காட்டி பணிவுடன் மறுத்துவிட்டார். அவள் லக்ஷ்மணனிடம் சென்றபோது அவரும் அவளை நிராகரித்தார். கோபமடைந்த சூர்பனகை தனது நிஜமான அரக்கி உருவத்திற்கு மாறி சீதையை தாக்க முயன்றாள். அப்போது லக்ஷ்மணன் அவளது மூக்கையும் காதுகளையும் அறுத்தெறிந்தார். இந்த நிகழ்வுதான் சீதா அபகரிப்பிற்கு அச்சாரம் போட்டது. ராவணனின் கோபமும் மாரீசனின் சூழ்ச்சியும். அவமானப்பட்ட சூர்பனகை அழுது கொண்டே லங்கையை அடைந்து ராவணனிடம் தனது துயரத்தை கூறினாள். தனது மூக்கு அறுபட்டதற்கு பழிவாங்க தூண்டியதோடு மட்டுமல்லாமல் சீதையின் பேரழகை பற்றி அவள் வர்ணித்த விதம் ராவணனின் மனதில் ஆசையையும் பொறாமையையும் தூண்டியது. ராமனுடன் போரிடுவதை விட வஞ்சகத்தால் அவரது சக்தியான அன்னை சீதையை அவரிடமிருந்து பிரித்துவிட வேண்டும் என்று ராவணன் முடிவு செய்தான். அவன் தனது மாமனான மாரீசனை சந்தித்தான். மாரீசன் ஒரு மாயாவியான அரக்கன். மாரீசனை ஒரு அழகான பொன்மானாக மாறி சீதையை மயக்க ராவணன் ஆணையிட்டான். ராமன் சாக்ஷாத் கடவுள் என்றும் அவரிடம் பகை கொள்வது மரணத்தை அழைப்பதற்கு சமம் என்றும் மாரீசன் அறிந்திருந்தான். ஆனால் ராவணன் கையால் சாவதை விட பிரபு ஸ்ரீராமனின் கையால் மடிந்து மோட்சமடைவதே சிறந்தது என்று எண்ணி இந்த சூழ்ச்சிக்கு உடன்பட்டான். பொன்மானின் ஈர்ப்பும் ராமன் சென்றதும். அடுத்த நாள் காலை பஞ்சவடி குடிலின் அருகே ஒரு அற்புதமான மான் தென்பட்டது. அதன் உடல் தங்கம் போல் மின்னியது. அதில் வெள்ளி போன்ற புள்ளிகள் இருந்தன. அந்த மாயமானின் அழகில் அன்னை சீதா மயங்கினாள். வனவாசம் முடிந்ததும் அந்த மானை அயோத்திக்கு கொண்டு செல்ல விரும்புவதாக கூறி அதை பிடித்து வருமாறு ராமனிடம் வேண்டினாள். லக்ஷ்மணன் இது ஏதோ அரக்கர்களின் மாயம் என்று சந்தேகித்த போதிலும் சீதையின் விடாப்பிடியான வேண்டுகோளால் ராமன் அந்த மானை தொடர்ந்து செல்ல முடிவு செய்தார். செல்வதற்கு முன் லக்ஷ்மணனிடம் சீதையை பத்திரமாக பார்த்து கொள்ளுமாறு பெரும் பொறுப்பை ஒப்படைத்தார். ராமன் அந்த மானை தொடர்ந்து வெகு தூரம் சென்றார். அதை உயிரோடு பிடிக்க முடியாது என்று தெரிந்ததும் அதன் மீது அம்பெய்தார். அம்புபட்டதும் மாரீசன் தனது சுயரூபத்தை அடைந்தான். ஆனால் சாகும் தருவாயில் ராவணனின் திட்டப்படி ராமனின் குரலில் உரக்க கத்தினான், லக்ஷ்மணா, சீதா, என்னை காப்பாற்றுங்கள். லக்ஷ்மணனின் குரலை கேட்ட சீதா மிகவும் பதற்றமடைந்தாள். தன் கணவருக்கு ஏதோ பேராபத்து நேர்ந்து விட்டதாக அவள் அஞ்சினாள்.
உடனடியாக ராமனுக்கு உதவச் செல்லுமாறு லக்ஷ்மணனை வற்புறுத்தினாள். தனது அண்ணனை யாராலும் வெல்ல முடியாது என்பதும் இது மாய வேலை என்பதும் லக்ஷ்மணனுக்கு தெரிந்திருந்தது. ஆனால் சீதையின் கடுமையான சொற்களாலும் அழுகையாலும் லக்ஷ்மணன் பணிய வேண்டியதாயிற்று. வனத்திற்குள் செல்வதற்கு முன் லக்ஷ்மணன் தனது சக்தியால் குடிலைச் சுற்றி ஒரு பாதுகாப்பு கோட்டை வரைந்தார். இதுவே லக்ஷ்மண ரேகை என்று அழைக்கப்படுகிறது. எந்த சூழ்நிலையிலும் இந்த கோட்டையை தாண்ட வேண்டாம் என்று சீதையிடம் வேண்டிக் கொண்டார். லக்ஷ்மணன் கண்மறைந்ததும் ராவணன் ஒரு வயதான துறவியின் வேடத்தில் குடிலின் முன் வந்து பிச்சையிடுங்கள் என்று குரல் கொடுத்தான். சீதை அந்த துறவியை உபசரிக்க வெளியே வந்தாள். ஆனால் அவள் லக்ஷ்மண ரேகைக்கு உள்ளே இருந்தாள். அந்த கோட்டையை தாண்டிதான் உள்ளே நுழைய முடியாது என்பதை உணர்ந்த ராவணன் தந்திரமாக சீதையை ரேகைக்கு வெளியே வந்து பிச்சை அளிக்குமாறு கட்டாயப்படுத்தினான். சீதை கோட்டை தாண்டிய அடுத்த நொடியே ராவணன் தனது பயங்கரமான உருவத்தை காட்டினான். ஜடாயுவின் தியாகமும் சீதையின் அழுகையும். சீதை பயத்தில் நடுங்கி ராமனை அழைக்கத் தொடங்கினாள். ராவணன் அவளை பலவந்தமாக தனது புஷ்பக விமானத்தில் ஏற்றி வான்வழியாக லங்கையை நோக்கி பறந்தான். வழியில் பறவைகளின் அரசனான ஜடாயு சீதையின் தீன குரலை கேட்டார். முதுமை நிலையிலும் ஜடாயு ராவணன் போன்ற வலிமையான அரக்கனை எதிர்த்து போரிட்டார். ஆகாயத்தில் ஒரு பயங்கரமான போர் நடந்தது. ஜடாயு தனது அலகாலும் நகங்களாலும் ராவணனின் தேரை சேதப்படுத்தி அவனை காயப்படுத்தினார். இறுதியில் ராவணன் தனது வாளால் ஜடாயுவின் ரக்கைகளை வெட்டினான். அவர் இரத்த வெள்ளத்தில் தரையில் விழுந்தார். ஒரு பறவை தனக்காக தன் உயிரையே தியாகம் செய்வதைக் கண்டு சீதை வருந்தினாள். விமானத்தில் பறக்கும் போதே ராமனுக்கு திசையை காட்ட ஏதுவாக தனது ஆபரணங்களை சீதை கீழே வீசினார். ராம ராமா என்று தொடர்ந்து அலறிக் கொண்டிருந்தாள். ஆனால் இரக்கமற்ற ராவணன் அவளை கடல் கடந்து லங்கைக்கு கொண்டு சென்றான். அசோகவனத்தில் சீதையின் துயரம். லங்கையை அடைந்த ராவணன் சீதையை தனது அரண்மனையில் வைக்காமல் அசோகவனத்தில் சிறை வைத்தான். அரக்கிகளை ஏவி அவளை கண்காணித்து மிரட்டுமா உத்தரவிட்டான். ராவணன் சீதையை தனது பட்டத்து ராணியாக மாறும்படி பல ஆசைகளை காட்டினான். ஆனால் சீதையின் மனமும் ஆன்மாவும் ஸ்ரீராமனிடமே இருந்தது. அவள் தனக்கும் ராவணனுக்கும் இடையே ஒரு புல்லை தடையாக வைத்துக்கொண்டு ராமனின் அம்பு விரைவில் ராவணனின் கர்வத்தை அழிக்கும் என்று தீர்க்கமாக கூறினாள். இங்கிருந்துதான் அன்னை சீதையின் அந்த நீண்ட காத்திருப்பு தொடங்கியது. இதுவே லங்கையின் அழிவுக்கும் தர்மத்தின் எழுச்சிக்கும் வழிவகுத்தது. பஞ்சவடியின் அந்த குடில் இப்போது பாழடைந்து கிடந்தது. ராமன் திரும்பி வந்து சீதையை காணாமல் மனமுடைந்து கதறினார். இங்கிருந்துதான் ராமனின் அந்த போராட்டம் தொடங்கியது. அதுவே அவரை மரியாதா புருஷோத்தமன் என்று போற்ற வைத்தது. சீதா அபகரிப்பின் இந்த துயரமான மற்றும் முக்கியமான நிகழ்வை தொடர்ந்து இப்போது அந்த மனமுருகும் அழுகை, இயற்கையுடனான உரையாடல் மற்றும் ராமனின் தவிப்பை விரிவாக காண்போம். இது கதையின் உணர்ச்சிபூர்வமான பக்கத்தை மேலும் ஆழப்படுத்துகிறது. சீதா அபகரிப்பு, பிரிவின் நெருப்பும் ஜடாயுவின் மரணமும், வெறிச்சோடிய குடிலும் ராமனின் மனப்போராட்டமும்.
ஸ்ரீராமன் பொன்மானை கொன்று அதன் மாயக்குரலை கேட்டதும் ஏதோ விபரீதம் நடக்கப் போகிறது என்று அவர் உள்ளம் பதறியது.
அவர் வேகமாக குடிலை நோக்கி திரும்பினார். வழியில் அவர் லட்சுமணனை சந்தித்தார். லட்சுமணனை கண்டதும் ராமனின் பயம் உறுதியானது. அவர், லட்சுமணா, சீதையை தனியாக விட்டுவிட்டு ஏன் வந்தாய்? இந்த வனம் அரக்கல்கள் நிறைந்த ஆபத்தான இடமாயிற்றே என்றார். அதற்கு லட்சுமணன் வருத்தத்துடன், அன்னை சீதையின் கடுமையான சொற்களும் உங்களது குரலுமே தன்னை வர கட்டாயப்படுத்தியது என்று கூறினார். இருவரும் குடிலை அடைந்தபோது அங்கே மயான அமைதி நிலவியது. சீதை அங்கே இல்லை. குடிலுக்கு வெளியே சிதறிக் கிடந்த பூக்களும் கலைந்திருந்த கால் தடங்களும் அங்கே ஏதோ அசம்பாவிதம் நடந்திருப்பதை உறுதிப்படுத்தின. ராமன் நிலைகுலைந்தார். சீதா சீதா என்று கத்தியபடி ஒரு பித்தனைப் போல இங்கும் அங்கும் ஓடினார். சிவதனுசையே உடைத்த அந்த மாவீரன் இன்று ஒரு சாமானிய மனிதனைப் போல பிரிவின் துயரத்தில் புலம்பிக் கொண்டிருந்தார். இயற்கையிடம் ராமனின் ஏக்க கேள்வி. ராமனின் தவிப்பு எவ்வளவோ அதிகரித்தது என்றால், அவர் காட்டிலிருந்த மரம், செடி, கொடி என அனைத்திடமும் சீதையை பற்றி வினவத் தொடங்கினார். கோதாவரி ஆற்றிடம் சென்று, கல்யாணி, என் ஜானகியை நீ பார்த்தாயா என்று கேட்டார். பறவைகளிடமும் மான்களிடமும், பறவைகளே, மான்களே, வண்டுகளே, மான் போன்ற கண்களை கொண்ட என் சீதையை நீங்கள் கண்டீர்களா என்று கெஞ்சினார். ராமனின் இந்த புலம்பல் வெறும் ஒரு கணவனின் துயரம் மட்டுமல்ல, அது காதலின் ஆழத்தை உலகுக்கு உணர்த்த விரும்பிய இறைவனின் மனித வடிவம். லட்சுமணன் அவரை பலமுறை தேற்றினார். அவர் ஒரு மாவீரம் என்பதை நினைவுபடுத்தினார். ஆனால் ராமனின் துயரம் எல்லையற்றதாக இருந்தது. சீதையின் சில ஆபரணங்கள் விழுந்து கிடந்த இடத்திற்கு அவர்கள் வந்தபோது அவற்றைக் கண்டு ராமன் கண்ணீர் விட்டு அழுதார். ஜடாயுவின் சந்திப்பும் இறுதி உண்மையின் தரிசனமும். சீதையை தேடி தெற்கு நோக்கி செல்லும்போது ராமனும் லட்சுமணனும் தரையில் இரத்தக்கரைகளையும் உடைந்த தேரின் பாகங்களையும் கண்டனர். சிறிது தூரம் சென்றதும் மலை போன்ற ஜடாயு இரத்த வெள்ளத்தில் கிடப்பதை கண்டனர். முதலில் இந்த பறவைதான் சீதையை தின்றுவிட்டதோ என்று ராமன் ஐயப்பட்டார். ஆனால் ஜடாயு தழுதழுத்த குரலில் ராமா என்று சொன்னதும் ராமன் அவரோடிச் சென்றார். ஜடாயு சாகும் தருவாயில், பிரபு, லங்கை மன்னன் ராவணன் அன்னை சீதையை தூக்கிக் கொண்டு தெற்கு திசையில் சென்று விட்டான். நான் அவனை தடுக்க முயன்றேன். ஆனால் அவன் என் சிறகுகளை வெட்டிவிட்டான் என்று கூறினார். சீதையை பாதுகாக்க ஜடாயு தன் உயிரையே பணயம் வைத்தார். ராமன் மிகுந்த அன்புடன் ஜடாயுவை தனது மடியில் கிடத்தினார். ராமனின் மடியிலேயே ஜடாயு உயிர் துறந்தார். ராமன் அவருக்கு தனது பந்தை தசரதருக்கு செய்வது போலவே இறுதி சடங்குகளை செய்தார். இது பக்தி செலுத்தும் உயிரினம் ஒரு பறவையாக இருந்தாலும் அது இறைவனுக்கு மிகவும் பிரியமானது என்ற செய்தியைச் சொல்கிறது. அசோகவனத்தில் சீதையின் மன உறுதி.
அங்கே லங்கையில் ராவணன் சீதையை தன் சொகுசு அரண்மனையில் வைக்க பல முயற்சிகளை செய்தான். ஆனால் சீதை அந்த சொகுசுகளை உதாசீனம் செய்தாள். அவள் அசோகவனத்தில் ஒரு பெரிய மரத்தினடியில் தங்க வைக்கப்பட்டாள். ராவணன் தினமும் அங்கே வந்து அவளை பயமுறுத்தியும் ஆசை காட்டியும் பேசினான். அவன், சீதா, ராமன் ஒரு சாதாரண மனிதன், அவனால் ஒருபோதும் கடலை கடந்து வர முடியாது என்றார். நீ என் பட்டத்து ராணியாகி லங்கையை ஆளலாம் என்று சொன்னான். சீதை தன் கண்களை மூடி ராமனை மட்டுமே தியானித்துக் கொண்டிருந்தாள். அவள் ஒரு புல்லை தனக்கு முன்னால் வைத்துக்கொண்டு ராவணனை எச்சரித்தாள். ராவணா, நீ செய்த பாவத்திற்கு உன் அழிவே தண்டனை. என் ராமனின் அம்பு லங்கையின் மதில்களை தகர்க்கும் போது உன் தவறை நீ உணர்வாய். கோபமடைந்த ராவணன் திரிஜடையை தவிர மற்ற அரக்கிகளிடம் சீதையை மனரீதியாக துன்புறுத்தமாறு ஆணையிட்டான். நல்ல குணமுள்ள திரிஜடை மட்டும் சீதைக்கு ஆறுதல் கூறி ராமன் வெற்றி பெறுவார் என்ற கனவை கூறி தேற்றினாள். வேறு ஏதேனும் தகவல்களையோ அல்லது இந்த ராமாயண கதையின் அடுத்த பகுதிகளையோ நான் உங்களுக்கு தமிழில் மொழிபெயர்த்து தர வேண்டுமா? சீதையை தேடும் படலத்தில் ராமனும் லக்ஷ்மணனும் கபந்தன் என்ற கொடிய அரக்கனை சந்தித்தார்கள். யோசனை தூரம் நீண்ட கைகளை உடைய அந்த பிரம்மாண்ட உருவத்தின் கைகளை ராமலக்ஷ்மணர்கள் வெட்டி வீழ்த்தினார்கள். கபந்தன் இறக்கும் தருவாயில் கந்தர்வனாக தன் பழைய உருவத்தை பெற்று ரிஷியமுக மலையில் வாழும் சுக்ரீவனுடன் நட்பு கொள்ளுமாறு ராமனுக்கு வழிகாட்டினான். அந்த பாதையில் சென்ற ராமன் மதங்க முனிவரின் சீடரான சபரியின் ஆசிரமத்தை அடைந்தார். தன் குருவின் வார்த்தையில் நம்பிக்கை வைத்து பல ஆண்டுகளாக ராமருக்காக காத்திருந்த சபரி கனிவோடு ராமனை வரவேற்றார். தான் சுவைத்து பார்த்து இனிமையாக இருந்த இலந்தை பழங்களை ராமனுக்கு அன்புடன் ஊட்டிய சபரியின் பக்தியை ராமன் ஏற்றுக்கொண்டார். சபரி தான் சுக்ரீவனையும் அனுமனையும் சந்திப்பதற்கான வழியை காட்டினார். பம்பா ஏரிக்கரைக்கு வந்த ராமன் அங்கே அனுமனை சந்தித்தார். முதலில் ஒரு அந்தணர் வடிவில் வந்து ராமனை சோதிக்க நினைத்த அனுமன் ராமரின் கண்களில் தெரிந்த கருணையையும் ஒளியையும் கண்டதும் அவர் திருவடிகளில் விழுந்து வணங்கினார். அனுமன் ராமலட்சுமணர்களை தன் தோள்களில் சுமந்து சுக்ரீவனிடம் அழைத்துச் சென்றார். இங்கிருந்துதான் ராமனின் துயரம் இப்போது லட்சியமாக மாறியது. அனுமன் வடிவில் அவருக்கு ஒரு சிறந்த தூதனும் பக்தனும் கிடைத்தார். சீதையின் துயரத்தையும் ராமனின் தேடலையும் விவரிக்கும் இந்த பகுதி ராமன் சுக்ரீவனுடன் நட்பு கொள்வதையும் அனுமன் சீதையை தேடிச் செல்வதையும் விரிவாக விளக்குகிறது. அனுமன் ராம லக்ஷ்மணர்களை ரிஷியமுக மலையில் சுக்ரீவனுக்கு அறிமுகம் செய்து வைத்த போது ஒரே மாதிரியான துன்பத்திலிருந்த இருவர் சந்தித்துக் கொண்டனர். சுக்ரீவனுடைய அண்ணன் வாலி அவனது நாட்டை பறித்துக் கொண்டு அவன் மனைவியையும் சிறை வைத்திருந்தார். ராமன் தீயை சாட்சியாக வைத்து சுக்ரீவனுடன் நட்பு பூண்டார். சுக்ரீவன் ராமனுக்கு ஆறுதல் கூறியதோடு சீதை விமானத்திலிருந்து கீழே வீசிய ஆபரணங்களை காட்டினார். அவற்றை பார்த்ததும் ராமன் கதறி அழுதார். ஆனால் லக்ஷ்மணனும் சீதையின் கால் சிலம்புகளை மட்டுமே அடையாளம் கண்டார். ஏனெனில் அவர் ஒருபோதும் அன்னை சீதையின் முகத்தை பார்த்ததில்லை. எப்போதும் அவர் திருவடிகளையே வணங்கி வந்தவர். இது அண்ணன் தம்பி பாசத்திற்கும் ஒழுக்கத்திற்கும் ஒரு சிறந்த உதாரணமாகும். ராமன் வாலியை கொன்று சுக்ரீவனுக்கு கிஷ்கிந்தா ராஜ்யத்தை மீட்டு தந்தார். சுக்ரீவன் சீதையை தேட தன் வானரப் படைகளுக்கு ஆணையிட்டார். நான்கு திசைகளையும் வானரங்கள் சென்றன. தெற்கு திசைக்கு இளவரசன் அங்கதன் தலைமையில் அனுமனும் ஜாம்பவானும் சென்றார்கள். இந்த காரியத்தை அனுமன் மட்டுமே முடிக்க முடியும் என்பதை அறிந்த ராமன் சீதை அடையாளம் காண்பதற்காக தன் அடையாள மோதிரத்தை அனுமனிடம் கொடுத்தார்.
கடலோரத்தை அடைந்த வானரப்படைக்கு முன்னால் பிரம்மாண்டமான கடல் விரிந்து கிடந்தது. அங்கே அவர்கள் ஜடாயுவின் அண்ணன் சம்பாதியை சந்தித்தார்கள். சம்பாதி தன் திவ்ய தெய்வீக பார்வையால் சீதை கடல் கடந்து லங்கையில் ராவணனின் அசோகவனத்தில் பாதுகாப்பாக இருப்பதை சொன்னார். நூறு யோசனை தூரம் கொண்ட கடலை யார் கடப்பது என்ற கேள்வி எழுந்தபோது ஜாம்பவான் அனுமனுக்கு அவரது மறைந்திருக்கும் சக்திகளை நினைவூட்டினார். அனுமன் மலைபோல் உருவெடுத்து ஜெய் ஸ்ரீராம் என்று முழக்கமிட்டு லங்கையை நோக்கி பாய்ந்தார். அனுமன் சிறிய வடிவமெடுத்து லங்கைக்குள் நுழைந்தார். இரவு நேரத்தில் அரண்மனை முழுவதும் தேடியும் சீதையை காணவில்லை. இறுதியில் அசோகவனத்தை அடைந்தபோது ஒரு மரத்தின் அடியில் மிகவும் மெலிந்து அழுக்கடைந்த ஆடைகளுடன் துயரத்தில் ஆழ்ந்திருந்த சீதையை கண்டார். அவர் ராமநாமத்தை விடாமல் ஜபித்துக் கொண்டிருந்தார். அவரை சுற்றி அரக்கிகள் காவல் காத்து கொண்டிருந்தனர். அப்போது அங்கே வந்த ராவணன் இன்னும் ஒரு மாதத்திற்குள் தன் விருப்பத்திற்கு இணங்காவிட்டால் சீதையை கொன்று விடுவதாக மிரட்டினான். சீதை ஒரு சிறு புல்லை துரும்பாக கொண்டு ராவணனை ஏளனம் செய்தார். ராமனின் அம்பு இந்த தங்க நகரத்தை மயானமாக மாற்றும் என்று எச்சரித்தார். ராவணன் சென்ற பிறகு துயரம் தாங்காமல் சீதை தன் உயிரை விட துணிந்தார். மரத்தின் மேல் மறைந்திருந்த அனுமன் இதையெல்லாம் கவனித்தார். சரியான நேரம் பார்த்து ராமனின் மோதிரத்தை கீழே போட்டார். அதில் ராமன் பெயரை பார்த்ததும் சீதை வியப்படைந்தார். அனுமன் மெல்ல ராமக்கதையை பாடத் தொடங்கினார். சீதை கேட்டதும் அனுமன் அவர் முன் தோன்றினார். முதலில் இது ராவணனின் மாயையோ என்று சீதை சந்தேகித்தாலும் அனுமன் ராமரின் குணங்களை விவரித்ததும் அவருக்கு நம்பிக்கை வந்தது. ராமன் உங்கள் பிரிவால் வாடுகிறார், விரைவில் படையெடுத்து வருவார் என்று அனுமன் ஆறுதல் கூறினார். தன்னை தன் தோளில் ஏற்றி உடனே ராமனிடம் அழைத்து செல்வதாக அனுமன் சொன்னார். ஆனால் ராமரே நேரில் வந்து ராவணனை அழித்து தன்னை அழைத்துச் செல்வதே முறை என்று கூறி சீதை அதை மறுத்துவிட்டார். சீதை தன் தலையில் சூடும் சூடாமணியை அடையாளமாக அனுமனிடம் கொடுத்து ஒரு மாதத்திற்குள் ராமன் வராவிட்டால் தான் உயிர் வாழ மாட்டேன் என்ற செய்தியையும் சொன்னார். விடை பெறுவதற்கு முன்னால் அசோகவனத்தின் பழங்களை உண்டு ராவணனின் கர்வத்தை அடக்க வனத்தை அழித்தார் அனுமன். ராவணனின் மகன் அட்சயகுமாரனை கொன்று மேகநாதனின் பிரம்மாஸ்திரத்திற்கு தானாகவே கட்டுப்பட்டார். ராவணனின் சபையில் பயமின்றி ராமனின் பெருமைகளை பேசி ராவணனுக்கு எச்சரிக்கை விடுத்தார். ராவணன் அனுமனின் வாலில் தீ வைத்தபோது அந்த நெருப்பை கொண்டு சீதை எரிந்த இடத்தைத் தவிர ஒட்டுமொத்த லங்கையையும் அனுமன் எரித்து சாம்பலாக்கினார்.
அவர் உடனடியாக வானரப் படைகளை அணிவகுத்துச் செல்ல உத்தரவிட்டார். கடற்கரையை அடைந்த இராமர் மூன்று நாட்களாக பிரார்த்தனை செய்தார். இறுதியில் தனது வலிமையால் கடலை வழிவிடச் செய்தார். நளன் மற்றும் நீலன் மேற்பார்வையில் இராம சேது பாலம் கட்டப்பட்டது. ஒவ்வொரு வானரமும் ஒரு கல்லில் இராமா என்று எழுதி அதை கடலில் மிதக்கவிட்டது. இது வெறும் கற்களாலான பாலம் மட்டுமல்ல, இராமர் மற்றும் சீதையின் மீண்டும் இணைவதற்கான ஒரு பாலமாகும்.
சீதை கடத்தப்பட்ட பிறகு நடந்த இந்த இதிகாச கதையை இப்போது நாம் நீதிக்கும் அநீதிக்கும் இடையே போர் மூலம் அந்த உச்சகட்டத்திற்கு எடுத்துச் செல்கிறோம். இப்பகுதி போரை பற்றிய விவரிப்பு மட்டுமல்ல, இராமரின் பொறுமை, விபீஷணனின் பக்தி மற்றும் ராவணனின் வீழ்ச்சியை பற்றிய விரிவான கதையாகும். ஸ்ரீ இராமாயண கதை: பாலம் அமைத்தல், லங்கை வெற்றி மற்றும் புனிதமான சந்திப்பு. பாலம் அமைத்தல் மற்றும் விபீஷணன் சரணடைதல். வானரப்படை கடற்கரையில் முகாமிட்ட போது லங்கையில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. ராவணனின் சகோதரன் விபீஷணன் அன்னை சீதையை மரியாதையுடன் திருப்பி அனுப்பிவிடுமாறும், இல்லையெனில் லங்கை அழிவது நிச்சயம் என்றும் அவனிடம் மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொன்னான். ஆனால் ஆணவம் கொண்ட ராவணன் தன் தம்பியை உதைத்து லங்கையை விட்டு வெளியேற்றினான். விபீஷணன் நேரடியாக ஸ்ரீ இராமரிடம் தஞ்சம் புகுந்தார். அவர் எதிரியின் தூதரோ என்று சுக்ரீவன் மற்றும் பிற வானரங்கள் சந்தேகித்தனர். ஆனால் இராமர் தன்னிடம் தஞ்சமடைந்தவர்களை காக்கும் தனது தர்மத்தை கடைபிடித்து, யாராவது ஒரு முறை என்னிடம் வந்து நான் உன்னுடையவன் என்று கூறினால் அவருக்கு நான் அபயமளிப்பேன் என்று கூறினார். போருக்கு முன்பே விபீஷணனை லங்கையின் மன்னராக இராமர் முடிசூட்டினார். மறுபுறம் நளன் மற்றும் நீலன் தலைமையில் வானரப் படைகள் கடலில் கற்களால் பாலம் கட்டத் தொடங்கின. ஒவ்வொரு கல்லிலும் இராம நாமம் பொறிக்கப்பட்டிருந்தது. அதன் மகிமையால் அந்த கற்கள் தண்ணீரில் மிதக்கத் தொடங்கின. இந்த காட்சி பக்தியின் வலிமைக்கு ஒரு அடையாளமாக அமைந்தது. லங்கையைச் சூழ்ந்த வானரப்படை மற்றும் அங்கதனின் தூது. இராமசேது பாலம் தயாரானதும் வானரப்படைகள் முழக்கமிட்டபடி லங்கையின் வாயிலை அடைந்தன. போர் தொடங்கும் முன் இராமர் மீண்டும் ஒருமுறை சமாதான முயற்சி மேற்கொண்டார். வாலியின் மகனான அங்கதனை தனது தூதுவராக ராவணனின் சபைக்கு அனுப்பினார். அங்கதன் தனது வலிமையை நிரூபிக்க ராவணனின் சபையின் நடுவே தனது காலை ஊன்றி நின்றார். யாராவது ஒருவரால் தன் காலை நகர்த்த முடிந்தால் இராமர் போரின்றி திரும்பிச் செல்வார் என்று சவால் விட்டார். ராவணனின் பெரும் வீரர்கள் கூட அங்கதனின் காலை அசைக்க முடியவில்லை. ராவணனே நேரில் வந்து காலை தொட முயன்றபோது அங்கதன் தன் காலை விலக்கிக் கொண்டு, மூடனே, என் காலை ஏன் பிடிக்கிறாய்? பிடிக்க வேண்டுமானால் இராமரின் பாதங்களை பிடி என்று கூறினார். அங்கதனின் இந்த வீரம் அரக்கர்களின் மனதில் பயத்தை உண்டாக்கியது. இறுதியில் ராவணன் போரை அறிவித்தான். போரின் தொடக்கமும் கும்பகர்ணனின் வீழ்ச்சியும். லங்கையின் நான்கு நுழைவு வாயில்களிலும் கடுமையான போர் மூண்டது. ஒரு பக்கம் வானத்திலிருந்து கற்களை மழையாக பொழிந்து மாயப்போர் புரியும் அரக்கர்கள், மறுபக்கம் வானரங்களின் அசைக்க முடியாத தைரியம். ராவணனின் மகன்களும் தளபதிகளும் ஒவ்வொருவராக கொல்லப்பட்டனர். இதைக் கண்டு பயந்த ராவணன் தனது பிரம்மாண்டமான தம்பி கும்பகர்ணனை தூக்கத்திலிருந்து எழுப்பினான். ஸ்ரீ இராமாயண கதை: பாலம் அமைத்தல், லங்கை வெற்றி மற்றும் புனிதமான சந்திப்பு.
இராமர் கடவுளின் அவதாரம் என்பதையும் இராவணன் பாவம் செய்துள்ளான் என்பதையும் கும்பகர்ணன் அறிந்திருந்தான். இருப்பினும் தனது சகோதரன் மீதான பாசத்தால் போர்க்களத்தில் இறங்கினான்.
கும்பகர்ணன் வானரப் படைகளுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தினான். இறுதியில் பகவான் இராமர் தனது தெய்வீக அம்புகளால் கும்பகர்ணனை வதம் செய்தார். கும்பகர்ணன் இறக்கும் தருவாயில் இராமரின் பாதங்களை வணங்கி மோட்சமடைந்தான். லக்ஷ்மணன் மயக்கமடைந்ததும் அனுமன் சஞ்சீவி மூலிகை கொண்டு வந்ததும் இராவணனின் மகன் மேகநாதன் இந்திரஜித் தனது மாய சக்தியால் லக்ஷ்மணன் மீது சக்தி அம்பை எய்தபோது போரின் மிகக் கடினமான சூழல் உருவானது. லக்ஷ்மணன் மயங்கி விழுந்தார். முழு வானரப்படையும் இராமரும் துயரத்தில் மூழ்கினர். லக்ஷ்மணனின் உயிரை காப்பாற்ற இமயமலையிலிருந்து சஞ்சீவி மூலிகையை சூரிய உதயத்திற்குள் கொண்டு வருவது அவசியம் என்று லங்கை வைத்தியர் சுஷேனர் கூறினார். அனுமன் மீண்டும் ஒருமுறை தனது பேராற்றலை வெளிப்படுத்தினார். அவர் ஆயிரக்கணக்கான மைல்கள் தூரமுள்ள இமயமலைக்கு சென்றார். ஆனால் குறிப்பிட்ட மூலிகையை அடையாளம் காண முடியாததால் துரோணகிரி மலையையே அப்படியே பெயர்த்தெடுத்து வந்தார். சஞ்சீவி மூலிகையின் மணத்தால் லக்ஷ்மணன் உயிர் பெற்று எழுந்தார். அடுத்த நாள் மேகநாதனை வதம் செய்து இராவணனின் பலத்தை முறியடித்தார். இராமர் இராவணப் போர், தீமையின் அழிவு. இப்போது இராவணன் நேரில் போர்க்களத்தில் இறங்கினான். அவன் தனது தேரில் அமர்ந்து போரிட்டான். ஆனால் இராமர் வெறுங்காலுடன் தரையில் நின்று போரிட்டார். இதை பார்த்த தேவேந்திரன் இராமருக்காக தனது தெய்வீகத் தேரை அனுப்பி வைத்தார். இராமர் மற்றும் இராவணனுக்கு இடையே உலகம் இதுவரை கண்டிராத ஒரு பயங்கரமான போர் நடந்தது. இராமர் இராவணனின் தலைகளை வெட்டினார். ஆனால் மாயத்தால் மீண்டும் புதிய தலைகள் முளைத்தன. அப்போது விபீஷணன் இராவணனின் தொப்பிலில் அமிர்தம் இருப்பதாகவும் அதை வற்ற செய்யாமல் அவனை கொல்ல முடியாது என்றும் இராமரிடம் கூறினார். இராமர் பிரம்மாஸ்திரத்தை எடுத்து மந்திரமோதி இராவணனின் தொப்பிலில் எய்தார்.
ஒரு பயங்கரமான அலறலுடன் ராவணன் தரையில் விழுந்தான். சாகும் தருவாயில் ராவணன் இராமரை வணங்கி உண்மைதான் எப்போதும் வெல்லும் என்பதை ஏற்றுக்கொண்டான். அக்னி பரீட்சை மற்றும் சீதா இராமரின் சந்திப்பு. ராவணன் வதம் செய்யப்பட்ட பிறகு லங்கையில் வெற்றியை கொண்டாடினர். விபீஷணன் மன்னனாக பட்டாபிஷேகம் செய்யப்பட்டார். அனுமன் அன்னை சீதையிடம் சென்று இராமரின் வெற்றிச் செய்தியை கூறினார். சீதையின் கண்களிலிருந்து மகிழ்ச்சி கண்ணீர் பெருகியது. அவர் மரியாதையுடன் இராமரின் முன்னால் அழைத்து வரப்பட்டார். சமுதாயத்திற்கும் வருங்கால சந்ததியினருக்கும் சீதையின் தூய்மை மீது எந்த சந்தேகமும் வரக்கூடாது என்பதற்காக அன்னை சீத்தை தானாக முன்வந்து அக்னி பரீட்சை தீக்குளித்தல் செய்தார். அக்னி பகவான் நேரில் தோன்றி அன்னை சீத்தை எந்த பாவமும் செய்யாதவர் மற்றும் தூய்மையானவர் என்று சாட்சி கூறினார். இராமர் சீத்தையை தன் இதயத்தோடு அணைத்துக் கொண்டார். அவர்களின் பதினான்கு ஆண்டுகால வனவாசம் முடிவுக்கு வந்தது. புஷ்பக விமானம் மற்றும் அயோத்திக்கு திரும்புதல்.
இராமர் சீதை மற்றும் லக்ஷ்மணனுடன் விபீஷணன், சுக்ரீவன் மற்றும் அனுமன் புஷ்பக விமானத்தில் ஏறி அயோத்திக்கு புறப்பட்டனர். வழியில் வனவாசத்தின் போது தாங்கள் தங்கியிருந்த இடங்களை இராமர் சீதைக்கு காட்டினார். அவர்கள் அயோத்தியை அடைந்தபோது பரதன் அவர்களுக்காக காத்துக் கொண்டிருந்தார். அயோத்தி நகரம் முழுவதும் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. நகர மக்கள் தங்கள் மன்னரை உற்சாகமாக வரவேற்றனர். இராமருக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்றது மற்றும் இராமராஜ்யம் தொடங்கியது. அங்கு யாரும் துக்கமாகவும் ஏழ்மையாகவும் இல்லை. இருள் எவ்வளவு அடர்த்தியாக இருந்தாலும் உண்மையின் ஒரு சிறு ஒளி அதை அழிக்க போதுமானது என்பதை இக்கதை நமக்கு கற்பிக்கிறது.